கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் நம்மை கைவிட மாட்டார் என்றும் அவர் எந்த நிலைமையிலும் நம்மை விட்டு விலக மாட்டார் என்றும் நம்ம ஏராளமான வார்த்தைகளை நம்முடைய காதுகளில் கேட்டிருக்கிறோம் இல்லையா? உண்மையாகவே அவர் கைவிடவே மாட்டாரான்னு கேட்டா அதுதான் இல்லை. வேதத்துல ஒரு அழகான ஒரு வசனத்தை சொல்லி உங்களோடு கூட புரியும்படி பேச விரும்புகிறேன். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய ஒன்பதாவது வசனத்திலே, என் குமாரனாகிய சாலமோனே, நீ உன் பிதாவின் தேவனை அறிந்து அவரை உத்தம இருதயத்தோடும் உற்சாக மனதோடும் சேவி. கர்த்தர் எல்லா இருதயத்தையும் எல்லா இருதயத்தையும் ஆராய்ந்து நினைவுகளின் தோற்றங்களை எல்லாம் அறிகிறார். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டு விட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். கடைசி உள்ள வார்த்தை என்ன சொல்லுது? நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார், நீ அவரை விட்டு விட்டால் என்றைக்கும் உன்னை கைவிடுவார் என்று தாவீது தன் மகனாகிய சாலமோனுக்கு அறிவுரையாகவும் எச்சரிப்பாகவும் ஆலோசனையாகவும் இந்த வார்த்தைகளை கொடுக்கிறத பார்க்கிறோம் இல்லையா? ஒன்றை உணர்ந்து கொள்ள வேண்டும். என் அன்பு ஜனமே, ஏசப்பா கைவிடாத தெய்வம்தான். யாருக்கு? உண்மையாய் அவரை தேடும் யாவருக்கும் அவர் அருகாமையில இருக்கின்றவர். இந்த உலகத்திலே எத்தனையோ விதமான வழிகள் உண்டு. மரணத்தை பின்பற்றுகிற வழிகள், ஜீவனுக்கு நேராக கடந்து போகின்ற வழிகள். ஒரு மனிதன் ஜீவனுக்கு போகின்ற வழியை அறிந்து கொண்டு, அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையா அறிந்து கொண்டு, அவருடைய போதனைகளை நன்கு தெரிந்து கொண்டு, இப்படிதான் வாழ வேண்டும் என்று எல்லா விதமான கற்பனைகளையும் கட்டளைகளையும் நன்கு தெரிந்து கொண்டு ஒரு மனிதன் வழி மாறி போகிறான்னா அந்த மனிதனை உடனே அவர் கைவிடுகிற தெய்வம் அல்ல. அவன் மறுபடியும் கடந்து வருவான் என்று அவனுக்காக வாய்ப்புகளையும் நேரங்களையும் சந்தர்ப்பங்களையும் அவர் உருவாக்கி கொடுப்பார். ஆனால் அதை என்றைக்குமே பிரயோஜனப்படுத்தாமல் அவன் விட்டு விட்டானே ஆனால் நிச்சயமாக அவர் கைவிட்டு விடுவார். வேதத்துல கூட நான் சொல்லணும்னா, ஆஹ் சவுல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்டார் இல்லையா இஸ்ரவேல் ஜனங்களுக்கு. முதல்ல ராஜாவாக அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுலை ஆண்டவர் கைவிட்டாரா இல்லையா? கைவிட்டார். ஏன் கைவிட்டார்? ஆண்டவர் அவருக்கு வாய்ப்பு கொடுக்காமலா இருந்தார்? தாவீதை எத்தனையோ முறை துரத்தி துரத்தி அழிக்கணும்னு நினைச்சாரு. அந்த டைம்ல எல்லாம் தாவீது சவுலுக்கு தீமை அல்ல நன்மையை செய்த நேரத்துல கூட மனமாறி இருக்கலாம், நான் இப்படின்னு செய்யக்கூடாது, அவன் நல்ல மனிதனா இருக்கிறான்னு சொல்லிட்டு. ஆனா எல்லா நிலைகளிலுமே தீமை செய்கிறதை மட்டுமே சவுல் தன்னுடைய இருதயத்திலே நினைவுகளாக கொண்டிருந்தபடியினால், அவனுடைய வழிகள் அவனுடைய நினைவுகளின் தோற்றங்களை ஆண்டவர் அறிந்திருந்தபடியினால் சவுலை ஆண்டவர் கைவிட்டு விட்டார். அன்பு ஜனமே, கெட்ட குமாரனாக கடந்து சென்றார் இளைய குமாரன். இளைய குமாரன் தன்னுடைய வழிகளிலே ஏற்பட்ட தாறுமாறுகளையும் பாவங்களை உணர்ந்து கொண்டவராய் மறுபடியும் கடந்து வந்தார். கைவிடாமல் தன்னுடைய தகப்பன் ஏற்றுக்கொண்டார். வாய்ப்பையும் அந்த சந்தர்ப்பத்தையும் அவர் என்ன பண்ணுகின்றார்? உணர்வடைந்து மனம் திரும்பினதினால் மறுவாழ்வு கிடைக்கிறது. ஆனால் இன்றைக்கு நான் உணர்வடையவும் மாட்டேன், நான் மனமாறவும் மாட்டேன் என்று ஆண்டவரை குறித்து எல்லாம் அறிந்த பிறகு ஒரு மனுஷன் துணிகரமா இதுதான் வாழ்க்கை, இதுதான் சரின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடு வாழ்வான் இல்லையா, வாழ்வாங்க இல்லையா? அவங்களை ஆண்டவர் நிச்சயமாக என்ன பண்ண முடியாது, காப்பாற்ற முடியாது அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்கலாமே. அஹ் நீங்க ஒரு தடவை என்னுடைய ஆலயத்துக்கு வந்திருக்கிறீங்க, என்னுடைய பிரசங்கத்தை கேட்டிருக்கீங்க, என்னுடைய வேதத்தை எல்லாம் நீங்க டெய்லி சுமக்கிறீங்க, ஆலயத்துக்கு கரெக்டா வர்றீங்க, காணிக்கை கொடுக்குறீங்க, நீங்க கண்டிப்பா பரலோகத்துக்கு தான் எல்லாரும் வருவீங்கன்னு அவர் மொத்தமா வாக்கு கொடுத்திருக்கலாமே. இல்லையே. எதற்காக நரகத்தின் ஆக்கினை வைக்கப்பட்டிருக்கிறது? எதற்காக பரலோக பாக்கியம் வைக்கப்பட்டிருக்கிறது? உணர்ந்து கொள்ள வேண்டும் இல்லையா? அவர் கைவிடவே மாட்டார் அப்படின்னா எல்லாருக்குமே பரலோக வாழ்க்கை அவர் கொடுக்கலாமே. நியாய தீர்ப்பு எதற்கு இருக்கிறது அன்பு ஜனமே? நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவேன் என்று ஏன் அவர் சொல்லி இருக்கின்றார்? அவனவன் கிரியைகளுக்கு தக்க பலன் உண்டு என்று ஏன் அவர் பேசி இருக்கின்றார்? சற்று நிதானித்து நினைவு கூர்ந்து வாழ்வின் வழிகளை சீரமைத்தால் நலமாயிருக்கும். எனக்காக இருந்தாலும் சரிதான், நம்ம எல்லாருமே ஆண்டவருடைய பிள்ளைகள். ஆனால் ஆண்டவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால் மட்டும் போதாது, வாழ்க்கையும் அவ்வாறு இருக்க வேண்டும். அவர் இன்னும் உங்களுக்கு தெளிவுபடுத்தணும்னா ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பார், நீ என் வேதத்தை மறந்தா நான் உன் பிள்ளைகளை மறப்பேன் என்று. அப்போ அந்த வேதத்தின் வார்த்தைகள் யாருடைய வார்த்தைகள்? ஜீவனும் மரணத்தையும் நமக்கு அளிக்கிற ஜீவ வார்த்தைகளே இதுதான் இல்லையா? இன்னும் சொல்லணும்னா யோவான் சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரத்துல ஏசப்பா சொல்லியிருப்பாங்க, ஒருவன் என்னிலும் என் வார்த்தைகள் அவனிலும் நிலைத்திருந்தா நான் அவன் மிகுந்த கனிகளை கொடுக்கும்படிக்கு நான் செய்வேன். அதாவது தேவனுடைய வார்த்தை நமக்குள்ள நிலைத்திருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார். அவர் வார்த்தை நம்ம கிட்ட இல்லை அப்படின்னா அவர் நம்ம கூட இருக்க மாட்டார் என்பதுதான் அர்த்தம். அன்பு ஜனமே, கர்த்தருடைய வார்த்தையாகிய கட்டளைகள், கற்பனைகள், நியமங்களை ஆஹ் காணாமல் படித்தால் மட்டும் போதாது, ஏதோ வார்த்தையால பேசினால் மட்டும் போதாது, வாழ்க்கையில அது இருந்தால் அவர் நம்மோடு கூட இருப்பார், கைவிட மாட்டார். எந்த சூழ்நிலையிலும், ஆபத்தாக இருந்தாலும் சரிதான், பலவிதமான நெருக்கங்களாக இருந்தாலும் சரிதான், உலகம் கைவிட்டாலும் சரிதான், நிச்சயம் அவர் கைவிட மாட்டார், நம்ம கூட இருப்பார். ஆனா நம்ம சரியில்லாம நமக்குன்னே ஒரு தனி வழியை உருவாக்கி வச்சுட்டு இதுதான் சரின்னு நம்ம ஆண்டவருடைய வார்த்தைக்கு புறம்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு அவரை விட்டுட்டு நம்ம ஒரு வழிக்கு நேராக போனோம்னா, தாவீது தன்னுடைய மகனுக்கு சொன்னதுதான் அவர் நமக்கு சொல்றாரு. என்ன தெரியுமா? நீ என்ன தேடினா நான் உனக்கு தென்படுவேன், நீ என்னை விட்டுட்டா உன்னை என்றைக்கும் கைவிடுவேன் என்று. ஆகையினால் அவர் கைவிடாத தெய்வம் அல்ல. அவரை தேடுகிறவர்களை அவர் கைவிட மாட்டார். அவரை அண்டி வாழ்கின்றவர்களை அவர் கைவிட மாட்டார். அவர் ஒருவரே எனக்கு எல்லாம் என்று நம்புகின்றவர்களையும் அவர் கைவிட மாட்டார். அவருடைய வார்த்தையை சார்ந்து வாழ்கின்றவர்களை அவர் கைவிட மாட்டார். அவரை விட்டுவிட்டால், அதாவது நம்முடைய இருதயத்தின் நினைவுகளையும் நம்முடைய நினைவுகளின் தோற்றங்களையும் ஆராய்ந்து அறிகிற தேவனானபடியினால் எச்சரிக்கையோடு வாழ்வோம், துணிகரத்தை விட்டு விடுவோம். ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்று உம்மை நம்புகிற பிள்ளைகளை பார்த்து நீங்க வாக்கு கொடுக்குறீங்க அப்பா. இந்த உலகம் எல்லாமே அப்பா வெறுத்து ஒதுக்கி தள்ளி, ஏசப்பா நீங்க தான் எனக்கு கதின்னு உங்க உங்களை நாடி வர பிள்ளைகளை நீங்க கைவிட மாட்டீங்க. அதே நேரத்துல உம்மை குறித்து நன்கு தெரிந்தும், நீர் எப்பேற்பட்ட நீதி உள்ள தேவன் என்று அறிந்தும், நீர் பரிசுத்தத்தை எவ்வளவு தூரம் விரும்புகிறீர் என்பதனை தெரிந்தும், உம்முடைய நியமங்களையும் கட்டளைகளையும் கற்பனைகளையும் நன்கு அறிந்தும் துணிகரமான ஒரு வாழ்க்கை வாழுகின்ற பொழுது வாய்ப்பு கொடுத்தும் அப்பா சமயங்கள் கொடுத்தும் சந்தர்ப்பங்களை கொடுத்தும் பயன்படுத்தாவிட்டால் நிச்சயமாக நீர் கைவிட்டு விடுவீர் என்பதனை வேதமே சொல்லுகிறது. உணர்ந்து கொண்டோம் அப்பா. ஆகையினால் எங்களுடைய துணிகரங்களையும் அறியாமையின் இருளையும் விட்டு அகன்று எங்கள் தேவனே அப்பா, தாவீது தன்னுடைய மகனுக்கு சொன்னது போல இன்னைக்கு நீங்க எங்களோடு கூட பேசுறீங்க. அந்த வார்த்தைகளை உண்மையா ஏற்றுக்கொண்டு எங்கள் வழிகளை நாங்கள் சீரமைத்துக் கொள்ள உமக்கு பயந்து வாழ எங்களுக்கு பலன் தாரும். உம்முடைய திருக்கரங்களில் எங்களை வெறுமையாக்குகின்றோம். எந்த நிலையிலும் உம்மால் நாங்கள் கைவிடப்படுகின்ற ஒரு நிலைமைக்குள்ள எங்களுடைய வாழ்க்கை போகாதபடிக்கு எச்சரிக்கையாய் வாழ எங்களுக்கு கிருபை தாரும். உங்க சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.